அண்மை செய்தி. சட்டப்பேரவையில் உள்ள தமது அறையில் அதிமுக எம்எல்ஏக்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராமச்சந்திரன், இந்த ஆலோசனையில் முன்னாள் அமைச்சர்கள் யார் யாரெல்லாம் பங்கேற்று இருக்கிறார்கள், என்னென்ன விவகாரம் குறித்து ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது?
வணக்கம். எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவை வளாகத்தில் இருக்கக்கூடிய தனது அறையில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சுமார் அரை மணி நேரத்துக்கு மேல் நடக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் சரியாக பத்து மணிக்கு துவங்குகிறது. இந்த கூட்டத்தொடரில் அதிமுக சார்பில் எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. குறிப்பாக ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விஷசாராயம் அறிந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் உயிரிழப்பார்கள் என்றும் அஞ்சப்படுகிறது. இந்த விவகாரத்தை மையப்படுத்தி ஏற்கனவே வந்து அதிமுக சார்பில் சட்டப்பேரவை சபாநாயகரிடம் கவன ஈர்ப்பு தீர்மானமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கருப்பு சட்டை அணிந்து தற்பொழுது சட்டப்பேரவை வளாகத்துக்கு வருகை தந்துள்ளார்கள். சட்டப்பேரவை வளாகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அறையில் தான் இந்த ஆலோசனை கூட்டமானது சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக நடைபெறுகிறது. இதில் ஏற்கனவே சபாநாயகரிடம் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இன்றைய கேள்வி நேரத்தை ஒத்தி வைத்துவிட்டு முழுவதுமாக அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு சபாநாயகர் அனுமதிக்க வேண்டும் என்றும் அது தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பேரவை துவங்கியவுடன் கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கக்கூடிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அனைவருமே விசசாராய சம்பவத்துக்கு எதிராக கோஷங்களை எழுப்புவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அவர் வெளிநடப்பு செய்து செய்தியாளர் சந்தித்து விரிவாக எடுத்துரைப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வெளியே அமர்ந்து கோஷங்களை எழுப்புவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக நடக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அவர்கள் அனைவருமே எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சட்டப்பேரவையில் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.